வானதி வீட்டில் இருக்காங்க. அவங்க அம்மா அப்பாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. ஏய், உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் நீ அவன் கூட போய் வாழ்ந்திருப்ப, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது, அவன் வேணாம் தாண்டி இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க, அவன் குழந்தைய உன் வயிற்றுல வச்சிருக்கேன்னு சொல்கிற அறிவு கெட்டவளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வருது. வானதி அப்படியே திட்டிகிட்டே இருக்காங்க. நீ அவனுக்கு ஃபோன் போடு, நீ ஃபோனை இப்போ போடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஃபோன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி பேசுகிறாரு பாண்டி. ஏய் பொறுக்கியாடா நீ, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? என் பொண்ணு கூட சேர்ந்து வாழ்ந்திருக்க, ஏண்டா கல்யாணம் பண்ணணும், கல்யாணத்துக்கு முன்னாடி என் பொண்ணு எதுக்குடா மாசமா இருக்கா, எல்லாத்துக்குமே காரணமே நீ தானடா, சரியான பொறுக்கிடா நீ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவங்க அம்மா திட்டுறாங்க. அதை கேட்டோடனே வானதி எப்படி கத்துறாங்க. அம்மா நீ ஏம்மா அவனை திட்டுற? ஏய் வாயை மூடுடி. ஆமாம் உனக்கு என்ன என் பொண்ணை கல்யாணம் பண்ணி தரமாட்டோன்னு சொல்லிட்டு நீ இந்த மாதிரி பண்ணியா அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே பாண்டிக்கு ஷாக் ஆகுது. எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காரு. என்னது வானதி மாசமா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருடா, நீ வா, இந்த ஊருக்கு வா, உனக்கு என்ன பண்ணுறன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா அவங்க அம்மா அப்பா அண்ணன் எல்லாருமே சேர்ந்து கத்துறாங்க. இங்கே பாரு, இதோட அந்த குடும்பத்தை விடக்கூடாது, நீ அவங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி கொடு, என்னவோ என் தம்பிலாம் ரொம்ப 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 நல்லவன் சொன்னால் அவனுக்கு ஃபோன் பண்ணி கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வானதி ஃபோன் பண்ணுறாங்க. நான் ஃபோன் பண்ணும்போது அவங்க அண்ணன் எடுத்து பேசுகிறாரு. என்ன உன் தம்பி நல்லவன்னு சொன்னேன், இப்போ உன் தம்பி என்ன பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக அவங்க அம்மா திட்டுறாங்க. என் தம்பி என்ன பண்ணான் அப்படின்னு சேரன் கேட்குறாரு. உன் தம்பி என் பொண்ணை மாசமாக்கியிருக்கான் தெரியுமா, என் பொண்ணு இப்போ வயிற்றுல குழந்தைய வச்சிட்ருக்கா, இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், எதுக்காக உன் தம்பி இவ்வளோ கெட்டவனாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக திட்டுறாங்க. இங்கே பாருங்க, என் தம்பி அப்படியா பண்ணான் அப்படின்னு சேரன் கேட்குறாரு. ஆமாம் உன் தம்பி அப்படி தான் பண்ணியிருக்கான், நீங்களாம் நல்ல குடும்பமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக ஃபோனை வைக்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே சேரனுக்கு கோவமாக வருது. அங்கேருந்து அப்படியே போகிறாரு. என்னண்ணா நடந்தது, இவ்வளோ டென்ஷனாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் கேட்குறாரு, உங்கள் பல்லவனும் கேட்குறாரு. இல்லைடா இந்த பையன் இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கான்டா, அந்த பொண்ணு வானதி இருக்குல்ல, அந்த பொண்ணு மாசமாக இருக்குடா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே ஷாக் ஆகுறாங்க சோழன் பல்லவா எல்லாருமே. ஐயோ என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கே வந்து பாண்டியை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு பயங்கரமாக திட்டுறாரு. டேய் உன்னை அப்படியாடா வளர்த்தேன், ஒரு அண்ணனா உன்னை எவ்வளோ பாசமாக வளர்த்தேன், கடைசியில் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு. அப்போ கூட பாண்டி எதுவுமே பேசவே இல்லை. இங்கே பாருடா, நீங்கள் என்கிட்ட பேசவே பேசாத, ஊருக்கு போன உடனே முதல்ல உன்னை வானதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுதான் என்னோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு சேரன் அங்கேருந்து அப்படியே போகிறாரு. நிலா எல்லாருமே பார்த்துட்ருக்காங்க. பாண்டி ஒரு மாதிரி டென்ஷனாகவே போகிறாரு. போயிட்டு வானதிக்கு ஃபோன் பண்ணுறாரு. வானதி அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. ஏய் என்னடி அங்கே நடக்குது, என்னதான் நடக்குது, நீ மாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் அம்மா ஃபோன் பண்ணி என்ன திட்டுறாங்க, அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லையே, எதுக்காக இப்படி போய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கேட்குறாரு. அப்படியே வானதி சிரிக்கிறாங்க. ஆமாம் நான் மாசமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் என்னடி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக திட்டுறாரு. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக நான் இப்படி பண்ணேன். என் அண்ணனோட ஃப்ரெண்டு ஒருத்தவன் பிரகாஷ் இருக்கான், அவனுக்கு என்னை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவன் தாலி கட்டும் போது தாலியை பிடுங்கி போட்டு நான் மாசமாக இருக்கேன்னு சொன்னேன் தெரியுமா, இல்லைன்னா எனக்கு கல்யாணம் ஆகிட்டு இருக்கும் அப்படின்னு வானதி சொல்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி அப்படி ஷாக் ஆகுறாரு. சரி சரி நான் வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. போன உடனே இங்கே பாருடா, ஃபஸ்ட்டு அந்த வானதி படம் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுதான் வேலை அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு.
சொல்லிகிட்டே இருக்கும்போது சரி நான் கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வராரு. அங்கே வந்து வானதி பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே ஓடி வராங்க. ஓடி வந்து கேட்குறாங்க, இங்கே பாருங்கள், நான் வந்து பாண்டியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். ஆனால் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும். உங்களுக்கு கல்யாணம் ஆனால் தான் அவன் என்னை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டான். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தயவு செய்து நீங்கள் ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வானதி அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே சேரன் போகிறாரு. போயிட்டு ஒரு புரோக்கர் கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், எனக்கு ஒரு பொண்ணை பாருங்கள், எந்த பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். என்னால் என் தம்பிக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடாது, எனக்கு கல்யாணம் பண்ணணும், அப்போ தான் பாண்டிக்கு கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு.